செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பிட்காயின் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிட்காயின் இல் முக்கிய சோதனையை எதிர்கொள்கிறது, கீழே ஆதரவு மட்டங்களுடன். பிட்காயினின் திறப்பு விலை பதினொன்று இரண்டு இருபத்தைந்து மூன்று ஆகும். நடுநிலை விலை எம்எல்பி பதினொன்று ஒன்று எண்பத்தி மூன்று ஆறு ஆகும். பிட்காயின் திறப்பு விலையை விட அதிகமாக வணிகம் செய்தால் அது பதினொன்று மூன்று ஒன்பது ஐம்பத்திரண்டு இல் உள்ள பைவோட் ஒன்று நோக்கி முன்னேறக்கூடும். ஆனால் அது முதலில் பதினொன்று இரண்டு எண்பது ஒன்று இல் உள்ள ஏமே மூன்று பூஜ்ஜியம் எதிர்ப்பை கடக்க வேண்டும். கேஎஸ்ஐ பச்சை நிறத்தில் இருப்பதால் உயரும் சாத்தியம் இன்னும் உள்ளது. எனினும் பிட்காயின் திறப்பு விலையை விட குறைவாக வணிகம் செய்தால் இப்போது உள்ளது போல் எம்எல்பி முதல் ஆதரவு வரியாக செயல்படும். அதைத் தொடர்ந்து பதினொன்று ஒன்று நாற்பத்தொன்று எட்டு இல் அடுத்த கேசிபி உள்ளது. அடுத்த முக்கிய ஆதரவு பதினொன்று பூஜ்ஜியம் பதினேழு மூன்று இல் உள்ள பைவோட் இரண்டு இல் ஆழமாக அமைந்துள்ளது. முன்னெச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.